வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் Gantharubi. பாவலர் அமுதமணி கல்யாணசுந்தரம் அவர்களின் ஏன் அழுதாய் என் கண்ணே. மாமன் மகளை நான் மனம் போல மனம் முடித்து அன்றில் பறவைகளாய் அன்பாக வாழ்ந்திருந்தோம். ஆண்டுகள் உருண்டோட ஆணி புன்னி பிறக்க மகிழ்ச்சி கடல் மூழ்கி மகிழ்வோடு வாழ்ந்திருந்தோம். எங்கோ இடித்ததென்று ஏமாந்து நான் இருந்தேன். தலையில் இடித்ததடா தடுமாறி போனேண்டா. கண்ணேறு பட்டதோ களிப்பு மறைந்ததடா. கருத்தில் நிறைந்தவளும் கண்மூடி போனாளே. கண் பெற்றிழந்தவன் போல் உழல்கின்றேன் நானும் தான். நமனுக்கு கொடுத்திட்டு நட்டாற்றில் தவிக்கின்றேன். ஊசி முனை நாட்டி ஒரு கால் தவம் இருந்து தவத்தாலே வந்துதித்த தவப்பயனே தரளமே. செம்பவள வாய் திறந்து சிரிக்கின்ற நித்திலமே, சிரிப்பை தொலைத்திட்டு சிந்துவதேன் கண்ணீரை. தொண்ணூறு மாந்தர்கள் தொட்டு முகம் கழுவ, அறுநூறு மாந்தர்கள் அள்ளி முகம் கழுவ, ஆறாய் பெருகுதடா அழுதிட்ட கண்ணீர்தான். வெள்ளமாய் பாயுதடா செல்லமே உன் கண்ணீர். வெம்பி நீ அழுதால் வெடித்து சிதறுதடா, நொந்து துடிக்குதடா, மனம் நொறுங்கி போகுதடா. பால் அமுது கேட்டாலும் பால் நிலவே நான் தருவேன். இல்லாத தாய் கேட்டு ஏங்கி அழுதால் என் செய்வேன்? தவிப்பதனைச் சொல்வதற்கு தாய்மொழியில் சொற்கள் இல்லை. உனக்கு மட்டும் இல்லையடா, எனக்கும் அவள் அன்னையடா. நன்றி, வணக்கம்.